ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ராம ராமா. இன்றைய தினம் திதிவார நட்சத்திர யோக கரணங்கள் மற்றும் விசேஷம் என்ன அப்படிங்கிறத நாம் கேட்போம். ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி ஆடி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபக்ஷம் பிரதம திதி. இன்றைய தினம் பிரதமை பகல் 1:26 வரை பிரதம திதி, பின்பு த்விதீய திதி. சாந்திரமான ரீதியாக ஸ்ராவண பகுல பிரதமை என்று கூறுவார்கள். நட்சத்திரம் பகல் 3:46 வரை அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம், பின்பு சதய நட்சத்திரம், சதபிஷக் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். சோபன யோகம், கௌலவ கரணம். இன்றைய தினம் ரொம்ப விசேஷமான நாள். காயத்ரி ஜபம் அப்படின்னு பஞ்சாங்கங்கள்ல குறிப்பிட்டிருப்பா. அதாவது ஒரு வருட காலம் எத்தனையோ மந்திரங்களை உச்சாரணம் பண்ணியிருப்பா. அதிலெல்லாம் பல தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம், சில பாபங்கள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அதை எல்லாத்தையும் பரிகாரம் பண்ணிக்கிறதுக்காக காயத்ரியை ஜபிக்க சொல்லியிருக்கார் ரிஷிகள். அதுலேயும் இன்றைய தினம் அந்த காயத்ரி ஜபத்தை பண்ணினா ரொம்ப விசேஷம். காயத்ரிய ஹோமமாகவே, அதாவது சமிதாதானமாகவே 1008 காயத்ரி ஜபம் அல்லது 1000 சமித்துக்களை, புரச சமித்துக்களை காயத்ரி மந்திரம் கூறி அக்னியில் ஹோமமாகவும் பண்ணலாம் அப்படின்னு இந்த பிரயோகங்கள்லாம் ரிஷிகள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அதை செய்ய வேண்டியதான நாள் இன்றைய தினம் காயத்ரி ஜபம் அப்படின்னு. மற்றும் ஒரு பெரிய விசேஷம், காஞ்சி காமகோடி மூலாம்நாய பீடம் பகவத்பாதாள் ஸ்தாபிச்சதான உயர்வான பீடம். அந்த பீடத்துல 69வது ஆச்சாரியாளாக பீட்டாதிபதிகளாக இருந்து அனைவருக்கும் அனுகிரகம் செய்ததான இன்றைய தினமும் அதிஷ்டானத்துல சாநித்தியத்தோடு இருந்துண்டு அனுகிரகம் செய்து கொண்டிருப்பதான ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய ஜெயந்தி இன்றைய தினம் ஜெயந்தி தினம். அனைவரும் பெரியவாளை புதுப்பெரிவா அப்படின்னே பேரவாளுக்கு அவளை மனசார ஸ்மரிச்சு முடிந்தவர்கள் காஞ்சிபுரம் சென்று அவர்களை நமஸ்கரித்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அனுகிரகம் நம் அனைவருக்கும் தேவை. ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை.